அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபாலன் பாண்டியம்மா பேசுகிற மாதிரியே மைக் செட்டப் பண்ணி எப்படியோ சவுந்தரபாண்டியை மிரட்டி கிரட்டி உருட்டி அவங்க ரொம்பவே பயந்து நிற்கிறாங்க, அலறாங்க சவுந்தரபாண்டி. சவுந்தரபாண்டியை அலறிக்கிட்டு இருக்கும்போது எப்படியாவது சாமியாரை வர வச்சு அக்கா பேய ஓட்டியே ஆகணும்டா சனியா, என்னால் உசுரோடு இருக்க முடியாது போல இருக்கே, அப்பப்பா தூங்க முடியல, நிம்மதியாக சாப்பிட முடியல, அக்கா கறி கொன்னும் கூட அவ என்னை விட்டு போக மாட்டேங்கிறாளேங்கிறாங்க. ஆமாங்க ஐயா, பெரியாத்தாவுக்கு உங்கள் மேலே அவ்வளவு பாசம், அதுதான் உங்களையே சுற்றி சுற்றி வருது, எனக்கும் பயமாக தாங்கய்யா இருக்குது, எப்படியாவது பெரிய சாமியாரை வர வச்சு நம்ம விரட்டிட்டா ரொம்ப நல்லதுங்க ஐயாங்கிறாங்க. ஆமாலே சனியா, எங்கே பெரிய மந்திரவாதி இருக்கிறனோ அவனை வர சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு ஏதோ சாமியார் கூட்டத்தையெல்லாம் வர வச்சு வீட்டில் ஏதோ பரிகார பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவபாலன் சண்முகத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதை வச்சு தான் மாமா எங்கள் அப்பாவை மிரட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது, பார்க்குறக்கு சந்தோஷமாகவே இருக்குதுங்கிறாங்க. வீரா சிவபாலன் ரெண்டு பேரும் இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணினதை நினச்ச சண்முகம், ஆஹா அருமையான ஐடியா பண்ணியிருக்கேடா சிவபாலா, இதை வச்சு எப்படியோ எசைக்கையும் குழந்தையும் இந்த வீட்டுக்கு வர வச்சிடலாம், நீ கவலைப்படாத, சரி இதை மெயின்டைன் பண்ணு, ஆனால் நீ ரொம்பவே விளையாட்டு காட்டி மாட்டிக்காத, அதுக்கப்புறம் நம்ம பிளான் எல்லாம் வீணாக போயிருங்கிறாங்க. மாமா நீங்கள் சொல்கிற வரைக்கும் நான் இந்த விளையாட்டை தொடர்ந்துக்கிட்டே இருப்பேங்கிறாங்க. சரி சரி நடத்து நடத்துங்கிறாங்க. அப்போ பூஜை நடந்துட்டு இருக்குது வெளியில. சவுந்தரபாண்டி குரு குருகுருன்னு பயிண்டு போய் சாமியாரையே பார்த்துட்டு இருக்காங்க. ஐயா எவ்வளவு செலவானாலும் சரி எப்படியோ எங்கள் அக்கா பையன் இங்கேருந்து விரட்டிட்டீங்கன்னா எனக்கு அதுவே போதுங்கிறாங்க. இருங்கய்யா, என்னோட மந்திரத்துக்கு கட்டுப்படாத ஆவி எதுவும் கிடையாது, நான் உங்களை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு தேங்காயெல்லாம் உடச்சி பூஜை பண்ணலான்னு ஒரு தேங்காய் ஒன்று உடைக்கிறாங்க. அந்த உடைச்சதும் உடனே அதுலேருந்து ரத்தமாக வலியுது. சாமியாரே பயந்துடுறாரு. அப்போ பாண்டியம்மாவை வர வச்சிடுறாங்க சிவபாலன். வர வச்சு பாண்டியம்மா பேசுகிற மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் சவுந்தரபாண்டி முதற்கொண்டு எல்லாரும் மறுபடியும் பார்த்தீங்களா பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய பூஜை நடந்துட்டு இருக்கும்போதே எங்கள் பெரியாத்தா வந்துட்டாலே, ஐயோ சாமியாரே எப்படியோ என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. சாமியாரும் ஐயோ என்னது இவ்வளோ பெரிய பூஜை வச்சு அடங்காத பேயா இருக்குதே, ஐயோ உங்க மேல ரொம்ப நெருக்கமான பாசமுள்ள தாயா இருக்குது, இந்த என்னால் கட்டுப்படுத்த முடியாது, வேணா நீங்க 3 வீதியில இருக்கிற ஒரு தர்கா இருக்குது, அங்க பாய் இருக்கிறாரு, அவருக்கு கட்டுப்பட்டாத பேயே இருக்காது, எந்த ஆவியா இருந்தாலும் அவரோட பாசிக்கு கட்டுப்பட்டே தீரும், நீங்க வேணா அங்க போய் பாருங்க, என்ன விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அந்த சாமியார் அங்கிருந்து தப்பிக்க பாக்குறாங்க. டேய் என்கிட்ட இருந்து நீ தப்பிக்க பாக்குறியா, இதை பாருடா வேண்டிய பணத்தை உனக்கு கொடுத்துருக்க, ஒழுங்கு மரியாதையை எங்க அக்கா பேயை ஓட்டிட்டு நீ அப்புறம் போ அப்படின்னு சொல்லி இழுத்து பிடிக்கிறாங்க. அட போயா, என் உயிரை காப்பாத்திக்கணும்னா நான் இங்கிருந்து தப்பிச்சுதான் ஆகணும், அது என்ன பேயா பிசாசா, அதுக்கு மேலே எல்லாம் இருக்குது, என்னோட மந்திரத்துக்கே கட்டுப்படாத பேய்னா அது கொள்ளிவாய் பிசாசா தான் இருக்கும், ஏதோ பண்ணிக்கோங்க என்ன விடுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து சாமியார் எல்லாம் ஓட்டம் பிடிக்கிறாங்க. அப்போ சவுந்தரபாண்டி வீட்டுக்குள்ள வர்றதுக்கே பயந்து நிற்கிறாங்க.
பாண்டிய
அம்மாவோட குரலை கேட்டதும் பாக்கியம் அப்படியே மயங்கி சரிஞ்சு விடுறாங்க. மதினி நீ செத்தும் கூட நீ இந்த வீட்டை விட்டு போகாம இருக்கியே, ஐயோ எனக்கு பயமா இருக்குதுன்னு சொல்லிட்டு பாக்கியம் மயங்கிடுறாங்க. வீரா எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்குறாங்க.
அத்தை
பயப்படாத அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வீரா சொல்லவும் பாக்கியம் அப்படியே மயங்கி விழுந்தவங்க அப்படியே கிடக்குறாங்க.
முத்து
பாண்டி வீரா சிவபாலன் இவங்க எல்லாருமா வந்து பாக்கியத்துக்கு தண்ணி தெளிச்சு மயக்கத்தை தெளிய வச்சு பார்க்குறாங்க. பாக்கியம் கண்ணு முழிச்சு பார்த்ததும் ஐயோ பாண்டியம்மா போயாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அவ எங்கே போனா, இன்னும் வீட்டையே தான் சுற்றிட்டு இருக்கா, கட்டுப்படுத்த வந்த மந்திரவாதியும் ஓட விட்டுட்டா, அவனுங்களும் ஓடிட்டாங்கங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயோ அப்போ இவளை வீட்டை விட்டு வெளியே விரட்டவே முடியாதா, யோ நீ என்ன பாவம் பண்ணியோ, உன்னை சுற்றினாலும் பரவாயில்ல, எங்கள் குடும்பத்தையே சுற்றி ஆட்டி படைக்குதே, நான் என்ன செய்வேங்கிறாங்க பாக்கியம். அத்தை நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கெல்லாம் தைரியமாக இருக்கோம்லங்கிறாங்க வீரா. சவுந்தரபாண்டி உடனே அதிரடியான முடிவெடுக்கிறாங்க. நம்ம உடனே போய் அந்த பாயை பார்க்கலாம், என்னோட உசுரை காப்பாற்றியே ஆகணும், நிம்மதியாக தூங்க முடியல, சாப்பிட முடியல, ஐயோ எனக்கு திருமண இடமெல்லாம் எங்கள் அக்கா குரலாவே கேட்குதே அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி, சனியன், சிவபாலன் 3 பேருமா சேர்ந்துட்டு இப்போ பாய் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. சவுந்தரபாண்டியை வெளியிலேயே உட்கார வச்சுட்டு சிவபாலன் நான் உள்ளே போய் பார்த்து பேசிட்டு வரேன், இங்கேயே உட்காரப்பான்ட்டு போகிறாங்க. அங்கே போனால் சண்முகம் மாறு வெஸ்ட்டில் இருக்காங்க. அத்தான் எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன், எப்படியோ அவருக்கு மந்திரிச்சு விட்டுருங்க, நீங்கள் மந்திரிக்கிறதுல தான் எங்கள் அப்பா திருந்தி எஸ்கி மதினியும் குழந்தையும் எடுத்துகிட்டு வருவாங்க. குட்டி பாப்பா எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் விளையாடணும்னா எங்கள் அப்பா திருந்தியே ஆகணும், எப்படியோ திருத்திடுவீங்க நம்பிக்கையில் தான் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நீங்கள் சொல்கிறத அப்படியே கேட்குற ஆள் மூடில் இருக்காரு எங்கள் அப்பா. எங்கள் அப்பாவை பயப்படுத்தி பார்க்குறதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, கொஞ்ச நேரம் விளையாடி பார்க்குறேங்கிறாங்க சிவபாலன். சரி சரி விளையாடுறா, நான் மந்திரம் படித்ததுக்கப்புறம் இந்த விளையாட்டையெல்லாம் நிறுத்திடு, அப்புறம் எஸ்கே நல்லபடியாக கூட்டிகிட்டு வர்றதுக்கான ஏற்பாட்டை பண்ணலாங்கிறாங்க சண்முகம். அதான் எனக்கு அதுதானே முக்கியம், சரி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சிவபாலன் வெளியில் வந்ததும் சவுந்தரபாண்டி கிட்ட சொல்கிறாங்க, அப்பா பாய் கிட்ட பேசிட்டு நிறைய மந்திரம் தெரிஞ்சவர் போல இருக்குது, அப்பப்பா அவர் வச்சிருக்கிற பொருள்களையெல்லாம் பார்த்தா எனக்கே ஒரு நிமிஷம் பயமாக இருந்தது, ஆடி போயிட்டேங்கிறாங்க சிவபாலன். அப்படியாடா சொல்கிற, அப்போ இந்த ஆயி எங்கள் அக்கா ஆவியை அடக்கிடுவாராங்கிறாங்க. அதெல்லாம் சர்வசாதாரணமாக அடக்கிடுவார் போல இருக்கு, அப்படிதான் பேசுகிறாரு, பார்ப்போங்கிறாங்க சிவபாலன்.
பாப்பா
உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி சிவபாலன் சவுந்தரபாண்டியை சண்முகத்துக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போய் நிறுத்துறாங்க. சண்முகம் சவுந்தரபாண்டியை பார்த்ததும், ஐயா நல்லா பார்த்து சொல்லுங்க, எங்கள் அக்கா என் கூடவே இது வந்திருக்குதான்னு பார்த்துக்கோங்க, அதை விரட்டி அடிக்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் நான் தரேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. யோ என்னையா பேச்சு பேசுகிற, உன்னோட பணத்துக்கு ஆசைப்பட்டா நான் இந்த தொழிலுக்கு வந்திருக்கேன்னு நீ நினச்ச? ஆத்மாவுக்கு அமைதி கிடைக்கணும், ஏதோ மனுஷங்களுக்கு நிம்மதி கிடைக்கணுங்கிறக்காகத்தான் நான் இந்த படிப்பை படித்து வந்திருக்கேன். நீ என்னமோ காசு காசுப்படுற மாதிரி என்னை பார்த்ததும் சொல்லிக்கிட்டு இருக்க, இதை பாரியா காசு கொடுக்குற மாதிரி இருந்தால் இப்போவே இங்கேருந்து ஓடிடு, உன்னோட ஆவியும் பேயும் கூட்டிக்கிட்டு போங்கிறாங்க. இதை கேட்டதும் ஐயோ காலில் வேணாலும் விழறேன் சாமி, சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுக்க தயாராக இருக்கேன், நான் சொன்னது தப்பு தான் அப்படின்னு சவுந்தரபாண்டி சண்முகம் காலை பிடிக்கவும் தயாராக இருக்காங்க. நான் சொல்கிற மாதிரி இருக்குதான்னு பாரு, உன்னை சுற்றி ஒரு பொம்பளை பேய் சுற்றிக்கிட்டு இருக்குதாங்கிறாங்க. ஐயோ ஆமாம் ஆமாம் பொம்பளை பேயே தான், அவள் பேய் நிஜத்துலேயும் பேயாக தான் இருந்தா, ஆனால் இப்போ செத்தும் பேயா ஆடிக்கிட்டு இருக்கா, என் கூடவே சுற்றுறாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. எப்படியோ என்னை காப்பாத்துங்க ஐயா, உங்களை நம்பி வந்துட்டேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. நீ நிறைய பாவத்தை சேர்த்து வச்சுட்டேப்பா, நான் என்ன செய்ய, கொஞ்சம் கொஞ்சமாக தானே அதை துரத்தணும், ஏற்றி வச்ச பாவத்தை இறக்கித்தான் ஆகணும், இறக்கிடலாம் விடு. இந்த பாவங்களையெல்லாம் போக்கணும்னா உன் வீட்டில் ஏதாவது ஒரு வாரிசு முளைச்சிருக்கணுமே, அப்படி ஏதோ குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சண்முகம் கேட்குறாங்க. இதை கேட்டதும் அப்படியே சவுந்தரபாண்டி திரு துருன்னு முழிக்கிறாங்க. சனியன் ஆமாங்க ஆமாங்க, இவங்க மூத்த மகனுக்கு மருமகளுக்கும் குழந்தை பிறந்திருக்கு, அதுவும் பெண் குழந்தைங்கிறாங்க. அப்படியா, அந்த குழந்தை அந்த வீட்டில் இருக்கும்போதா இந்த பேய் வந்து அலாடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சண்முகம் கேட்குறாங்க. ஐயோ அது ஏங்க கேட்குறீங்க, இன்னும் அந்த குழந்தைய வீட்டுக்கு எடுத்துட்டு வரவே இல்லை, அந்த குழந்தை பிறந்த இடத்துலயே தான் இருக்குதுங்கிறாங்க சனியன். ஓ அதுதான் காரணமா, அங்கதான் நீங்க தப்பு பண்றீங்கிறாங்க சண்முகம். என்னையா சொல்றீங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னு சவுந்தரபாண்டி திரும்ப திரும்ப கேட்குறாங்க.
பாய் பாய்.
எங்க அண்ணனுக்கும் எங்க அண்ணன் மனைவிக்கும் பெண் குழந்தை ஒன்று பிறந்து இப்பதான் 2 மாசம் ஆகுது. அந்த குழந்தைய போய் எடுத்துட்டு வரலான்னு எங்க அம்மாவும் எவ்வளவோ ஆசைப்பட்டாங்க. ஆனா எங்க அப்பா தான் அதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு எனக்கும் தெரியலைங்கிறாங்க சிவபாலன். பெரிய தப்பு பண்ணிட்டீங்களாப்பாங்கிறாங்க சண்முகம். சாமி சாமி, அந்த குழந்தை பிறந்தது நல்லதுக்கா கெடுதலுக்கான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. யோ, அந்த குழந்தை தான் உன் உயிரையே காப்பாற்ற போகுது. அந்த குழந்தை எப்போ உன் வீட்டுக்குள்ள அடி எடுத்து வைக்கிறதோ அப்பவே வந்த பீடையெல்லாம் தூரம் விலகி போயிரும். உன்னை பிடிச்ச சனியனும் விலகிரும். பாண்டியம்மா திக்கு தெரியாம தசை தெரியாம ஓடிடுவா. அப்படி ஒரு வேளை நீ அந்த குழந்தை உள்ள வராம இருந்துச்சுன்னா நிச்சயமா பாண்டியம்மா அந்த வீட்டை விட்டு போகவே மாட்டா.
உங்க
அக்கா கொடுமையை நீங்க அனுபவிச்சே தான் தீரணுங்கிறாங்க சண்முகம். ஐயோ ஐயோ சாமி சாமி, எங்க அக்கா கறி எனக்கு வேண்டவே வேண்டாம், அவளை விரட்டுனா எனக்கு அதுவே போதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
பாய் பாய்.
வேற வழியே இல்லையா, அந்த குழந்தை வந்துதான் ஆகணுமா, அந்த குழந்தையும் தாயும் வந்துதான் ஆகணுமான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. என்ன சாமி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க?
அந்த
குழந்தை தான் உங்க குடும்பத்தையும் உங்க உயிரையும் காப்பாற்ற போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. நீங்க என்னடானா பரிகாரம் மந்திரம் அது இது இப்படி அப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க. நான் சொல்றதை நீங்க கேட்குறீங்களா, இல்லை நீங்க சொல்றதை நான் கேட்கட்டுமா? நான் சொல்றதை நீங்க கேட்டா அந்த வீட்டில் நீங்க நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கலாம், நல்லா சாப்பிடலாம், குழந்தையோட கொஞ்சம் விளையாடலாம். என்ன செய்ய போறீங்கிறாங்க சண்முகம். சாமி நீங்க என்ன சொல்றீங்களோ அதையவே நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு சவுந்தரபாண்டி சண்முகத்துக்கிட்ட ஆலோசனை கேட்குறாங்க. சவுந்தரபாண்டியை நம்ப வைக்கிற மாதிரி சண்முகம் சவுந்தரபாண்டியை ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாங்க. இங்க சிவபாலன் கிட்ட கண்ணை அசைக்கிறாங்க. சிவபாலனும் பாண்டியம்மா வர மாதிரியும் பாண்டியம்மா பேசுற மாதிரியும் ஆக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த சவுந்தரபாண்டி, பாத்தீங்களா பாத்தீங்களா, அதுதான் எங்க அக்கா, எங்க அக்கா இப்படியே தான் என்னை பார்த்து பார்த்து மிரட்டிக்கிட்டே இருக்கா, என்னையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கா, ஐயோ இவளை பார்க்க எனக்கு பிடிக்கவே இல்லைங்கிறாங்க. உயிர்னு சொன்னியா, பெத்த தாயின்னு சொன்னியே, அந்த அக்காவை உனக்கு பிடிக்கலையான்னு கேட்குறாங்க சண்முகம். ஐயோ அவள் செத்து போனதுக்கப்புறம் அவள் பேய், அவள் எனக்கு பிடிக்கவே இல்லை, அவள் கிட்டேயே வரக்கூடாது, அவள் ஞாபகமே எனக்கு வேண்டாம், அவள் என் பக்கமே வரக்கூடாது, என் பக்கம் திரும்பாத அளவுக்கு ஏதாவது பண்ணுங்க, திண்ணீரை போடுவீங்களோ இல்லை மந்திரிச்சு கட்டுவீங்களோ ஏதோ பண்ணி பாண்டியம்மா வரவிடாம பண்ணுங்கிறாங்க. சரி நான் பண்ணுறேன், அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வாக்கு கொடுங்க. இப்போவே இந்த நிமிஷமே இன்னைக்கே நீங்கள் இந்த குழந்தைய போய் உங்கள் வீட்டில் கொண்டு வந்து வச்சு பாருங்க, இந்த பாண்டியம்மா ஆவி வரவே வராதுங்கிறாங்க சண்முகம். அப்படியா சொல்கிறீங்க, இதை நான் உடனுக்குடனே செஞ்சிட்றேன், இதுக்கப்புறமும் நான் தாமதிக்க மாட்டேன். என்ன என் பேட்டியை போய் அந்த வெறும்பை ஓட்டில் எப்படி கூட்டிகிட்டு வரதுன்னு தான் யோசிக்கிறேங்கிறாங்க. யோசிச்சிங்கன்னா நீங்கள் ஆவியோட அண்ணாட அல்லாட வேண்டியதா, எது சௌகரியமோ அதை நீங்கள் யோசிச்சு முடிவு பண்ணிக்கோங்கிறாங்க சண்முகம். ஐயோ நீங்கள் என்னை விட்டு போயிடாதீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே என் பையன் முத்துப்பாண்டிக்கு எஸ்கேக்கும் பிறந்த குழந்தைய நான் என் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் எங்கள் பெரியாத்தா என்ன பண்ணுறான்னு நானும் பார்க்குறேன்னு சவுந்தரபாண்டி அவங்களோட முடிவையெல்லாம் மாட்டிக்கிட்டு குழந்தைய போய் எடுத்துட்டு வர சந்தோஷமா சொல்றாங்க. சிவபாலன் சவுந்தரபாண்டிகிட்ட சொல்றாங்க, ஏப்பா நீ எப்படி அத்தா வீட்டுக்கு போவ, நீ தான் அவரை பார்க்கவே மாட்டேன்னு பிடிக்காம இருக்கியே, அப்படி இருக்கும்போது நீ அவர் வீட்டில் போய் குழந்தைய எடுத்துட்டு வருவேன்னு சொல்லுவியா, அன்னைக்கு தான் வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டியே, அத்தான் எப்படி உன்னை நம்பி விடுங்கிறாங்க சிவபாலன். டேய் அத்தானாவது சொத்தானாவது, என் மவன் முத்துப்பாண்டியோட குழந்தைடா, என் வீட்டு வாரிசு, எங்க வம்சாவளியோட ரத்தம்டா, அது எங்க வீட்டில் தான் வளரணும், வாயே சொல்லிட்டாரு, நான் போய் எடுத்துக்கிட்டு வந்துடுறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
நான் இப்போவே போகிறேன்னு சொல்லி சவுந்தரபாண்டி சனியனை கூட்டிக்கிட்டு நேராக சண்முகத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே சிவபாலன் சண்முகத்துக்கிட்ட சொல்கிறாங்க, அத்தான் என்னது எங்கள் அப்பா இப்போவே நேராக உங்கள் வீட்டுக்கு போகிறாங்களே, போய் அங்கே நீங்கள் இல்லாத பார்த்ததும் சந்தேகம் வந்துட்டா என்ன செய்யறதுங்கிறாங்க. டேய் நானும் வீட்டுக்கு வந்துடுறேன்டா, நானும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி எசிக்கையும் குழந்தையும் நல்லபடியாக நான் அனுப்பி வைக்க வந்துடுவேன், நீ போ உங்கள் அப்பா கூட போய் உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்து எஸ்கியை கூட்டிகிட்டு போகிறக்கான ஏற்பாட்டு பண்ணுன்னு சொல்லுறாங்க சண்முகம். சூப்பர் அத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் வீரா எல்லாருமா சேர்ந்து எஸ்கியோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே எஸ்கி சவுந்தரபாண்டியை பார்த்ததும் அப்படியே பதறி போயிடுறாங்க. அது யாரு, என்ன மாமா என்ன விஷயமா வந்திருக்கீங்கிறாங்க. விஷயம் இல்லை சொசியம் இல்லை, இங்கே பாரு என் பேட்டியை நான் என் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறாங்க. ஐயோ எங்கள் அண்ணன் வராதுக்கு முன்னாடியெல்லாம் நான் வரமாட்டேன், எங்கள் அண்ணன் சொன்னால் மட்டும்தான் நான் வருவேங்கிறாங்க.
ஏ நொசுக்கி.
அன்னைக்கு என்னமோ நான் வந்து கூப்பிட்டாத்தான் வருவேன்னு, இப்போ என்னமோ அண்ணன் வந்து சொன்னாதான் வருவேங்கிற. முதல்ல என் பேட்டிவாவது விடு, நான் உயிர் தப்பிக்கணும்னா என் பேட்டி என் கூட இருக்கணுங்கிறாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க, நீங்கள் உயிர் தப்பிக்கிறதுக்கு என் புள்ள வேணுமா? ஐயோ நீங்கள் பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை, நீங்கள் முதல்ல போங்க, நான் என் அண்ணன் வரட்டும் இல்லைன்னா என் மாமா வரட்டும், அதுக்கப்புறம் நான் வரேங்கிறாங்க. எஸ்கி கரெக்டாக வீட்டுக்குள்ளே சண்முகம் வராங்க. வந்ததும் எஸ்கியும் குழந்தையும் நல்லபடியாக அனுப்பி வைக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்குன்னு நாளை பார்க்கலாம்.